த நானே தமரப்பூ மாமா தல்லாடோ தண்ணியில ஏதாமரை முத்திரிச்சு மாமா தாவணி வாங்கிவாங்க ஊரெல்லாம் கொட்டிக்கிட்டு வந்துடுங்க வெளங்கொட்டி எதனானே தமரப்பு புள்ள தல்லாடோ தண்ணியில ஏதாம தாவணி வாங்கி உனக்கு தாவ நீங்கட்டுமாட்டுற விழியில மூட்டுற நெருப்பு குளிரும் காயட்டுமா உனக்கும் எனக்கும் மனசு இப்ப வைக்க பிரியாச்சு ஒளிவா மறைவா பேசி துணையாச்சி கையில் அணைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற மானே ஆத்துல குளிக்கிற போது நீ ஆள கடிக்கிற மீனே ஓ எடுப்பு செய்ய நழுவ நான் எடுத்து எடுத்து தழுவ எ தண்ணானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில ஏ தாமரை தாவணி வாங்கி நீங்க தினமும் என்ன உங்க தோரத்து மாலை போல மாமாவும் பேச்சு கண்ணே உனக்கு மின்மினி பிடிச்சி விளக்காயை தட்டுமா விடியிற வரைக்கும் அடைய விஷயம் சொல்லட்டுமா மாமே தரணும் சீரு ரெண்டு மாங்கா தட்டு தோடு நீ சிரிக்கிற தங்க தேரு தேவ என்ன கேளு வடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும் ஏ தன்னானே தாமர புள்ள தள்ளாடோ தண்ணியில ஏ தாமர மாமா தாவணி வாங்கி வாங்க ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வருவே மேளம் கொட்டி ஏ தண்ணீ தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணீல ஏ தாமர புத்திரிச்ச புள்ள தாவணி வாங்கி வரேன்